ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க. நீங்கள் ஒரு வாடகை கொடுறதுக்காக வீடு கட்டுறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காகவே இடம் நீங்கள் தேடிட்டு இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சூட் ஆகக்கூடிய வகையில் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற பொள்ளாச்சி ரோடுங்க, ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஊர்லேயே சூப்பரான ஒரு வடக்கு பார்த்த சைட்டு, அஞ்சு சென்ட் லேண்டு, யாருனாலையுமே தர முடியாத விலையில நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே இடத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுக தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஊருக்கு மத்தியிலே அமைஞ்சிருக்குங்க ஒத்தக்கால் மண்டபம் ஊருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருபத்தி மூணு அடி தடம் வந்துடுது. அது மட்டும் இல்லைங்க, நான் சொல்லக்கூடிய ரேட்டு கண்டிப்பாக ஒத்தக்கால் மண்டபத்தில் சைட் கிடைக்காது. சரிங்களா? நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சைட்டு தாங்க. இந்த ப்ளூ கலர் வீடு இருக்கு இல்லைங்களா, அது தொட்ட மாதிரி சைட்டு. சேம் அதே மாதிரி சைட்டு வந்து கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். ஸோ அந்த ப்ளூ கலர் வீடு கட்டின மாதிரி நம்ம பின்னாடி வீடு கட்டி முன்னாடி வந்து கார் பார்க்கிங், செடி வைக்கிறதுக்கு எல்லாமே இடம் விடுற அளவுக்கு சூப்பராகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாடகைக்கு வீடு கட்டி விடுறதா இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்து சைட்டு நீங்கள் கிழக்கு பார்த்து வாசல் வச்சு நீளமாக வந்து ரூம் போட்டு விடலாங்க. நம்ம நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் வாடகை வரும்னு வீடு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடு வீ சீக்கிரமாக சேல் ஆயிருச்சு. அதே இடத்து அதே வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த இடமும் இருக்குது. சரிங்களா? ஸோ வாடகையை பொறுத்தளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாடகைக்கு வீடு கட்டி விடுறதா ஐடியா இருந்தாலும் சரிங்க, தவறாமல் இந்த இடத்த நீங்கள் பாருங்க. ஏன்னா லோ ப்ரைஸில் கிடைக்குது. சென்ட்டுக்கு வெறும் அஞ்சு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாரு. சரிங்களா? இதுவும் முடிஞ்சது உடனடி கிரையன்னு சொன்னீங்க, ஒரு வாரத்தில் கிரையன்னு சொல்றீங்கன்னா என்னால் இந்த ரேட்ல இருந்து கம்மியாக வாங்கி கொடுக்க முடியுங்க. ஒத்தக்கால் மண்டபம் ஏரியாக்குள்ள அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சென்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஃபைனல் ரேட்டுன்னு தான் சொல்றாரு. நீங்கள் உடனடி கிரையன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நான் குறைச்சி நான் வாங்கி தரேங்க. சரிங்களா? ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்பவே ரேரான இடம் தான். ஓகேங்களா? ஸோ உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா தாராளமாக கிரையம் முடிக்கலாங்க. வாடகைக்கு நீங்கள் வீடு நீளமாக போட்டு விட்டாலும் நல்ல வாடகை கிடைக்கும். நன்றி மக்களே.